அதாவது தயான் படத்தில் சொல்கிற மாதிரி லட்டில் வச்சேன் நினச்சியா, நட்டில் வச்சேன்டாங்கிற மாதிரி வந்து என்ன நாசிஸ் ஸ்பௌஸ் அவனை கொடுப்பேன் நினச்சியா, நாசிஸ் நாத்தனார் சால் அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணுறது நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது இப்படி ஆயிடுச்சு. இதையும் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பெஷலாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நாசிஸ் நாத்தனார் சமாளிப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இல்லையா? ம் கஷ்டம்தான். Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes, today we gonna see about narcissist sister in law. ம் பார்க்கலாம் வாங்க. பேம்பரிங் த ஸ்பௌஸ், இது வேற. நம்ம நம்ம ஸ்பௌஸை வந்து பேம்பர் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது. நம்ம நம்மளுடைய ப ஸ்பௌஸுக்கிட்ட வந்து பொசசிவ் ஆகிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இதுகெல்லாம் வந்து பொசசிவ் ஆகிட்டு இருக்குங்க, இதுகெல்லாம் வந்து பேம்பரிங் பண்ணிகிட்டு இருக்குங்க. அப்படியே ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்து, ஏன்னா நம்ம ஸ்பௌஸை வந்து பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணி நமக்கு தெரியாதெல்லாம் நம்ம ஸ்பௌஸை பற்றி அதுக்கு தெரிஞ்சு வச்சுருக்குங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன ஓடிட்டு இருக்குங்கிறத முதற்கொண்டு நாம் கூட ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஸ்பௌஸ் கூட பேச மாட்டோம் நண்பர்களே. இது உட்காந்து பேசிகிட்டு இருக்குங்க, அண்ணே தம்பி அது இதுன்ட்டு. ஏன்னா it's very very peculiar thing that we need understand. அவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது எப்படி ஒரு மாதிரி ஜிக்ஜாக் ஆக்கி ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? ஷார்ட் அவுட் பண்ண முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கா? நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணனை பற்றி, இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு, இதுகளை நம்பி நம்ம ஏமாந்துருப்போம். ம் உள்ள பூச்சியெல்லாம் நம்ம ஏமாற வேண்டியது இருக்குது நண்பர்களே. ம் getting into the financial trap, probably yes. திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து படிக்க போகிறேன் அப்படிமா. சரி படி, அதுக்கு என்ன பண்ணுறது, நீ படிச்சுட்டு போ, அதுக்கு என்ன பண்ணுறது? இல்லை, எங்கள் அண்ணன் தான் இல்லை என் தம்பி தான் வந்து என்னுடைய இது வந்து பண்ண போகிறாங்க, இல்லை என்னை என்னை வந்து படிக்க வைக்க போகிறாங்க. எனக்கு அப்பயே சொல்லியிருந்தாங்க. எப்போ எங்கள் அண்ணன் தம்பி வந்து என்னுடைய பிரதர் வந்து நான் வந்து டென்த்து படிக்கும் போதே சொல்லியிருந்தாங்க, உன்னை நான் வந்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன படிச்சுட்டு இருந்தார்? அவர் டுவெல்த்து என்ன படிச்சுட்டு இருந்தார். ஓ, அதனால் இப்போ நான் வந்து படிக்க போகிறேன். எத்தனை வயசில்? இத்தனை வயசில். இவ்வளோ வயசு ஆனதுக்கப்புறமும் கூட வந்து நான் படிக்க போகிறேன். அம்மா நீ படிக்கிறேன்னா உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேளு, நீ வந்து போய் படி, நீ நல்லா வந்துடு. இல்லை நம்ம மா என்னோடய மாமனார் மாமியார் இருக்காங்களா அவங்ககிட்டயாவது போய் கேளு, ஏதாவது ஒன்று பண்ணு. எங்ககிட்ட ஏன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? இல்லை, நான் வந்து எங்கள் எங்கள் பிரதர் சொல்லிட்டாருன்னா அது கரெக்டாக தான் இருக்கும், நான் வந்து அவர்கிட்ட தான் படிக்கணும், நீ என்னை ப்ராமிஸ் பண்ணியா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படி கேட்ட உடனே நம்ம நம்ம ஸ்பௌஸ் அப்படியே திணறுவோம், அப்படியே கண்டிப்பாக கண்டிப்பாக படிக்க வச்சுறேன், இந்த மாதிரி இதை படிக்கிறேன் அதை படிக்கிறேன், இல்லை நான் இந்த ட்ரிப்பு போயிட்டு வர்றேன், இல்லை அந்த இடத்துக்கு நான் போயிட்டு வர்றேன், ஏன்னோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை வைத்து, இல்லை இதை நான் வாங்கிக்கிறேன் அதை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் ட்ராப்பில் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப வந்து you know financially இப்போலாம் பல பழைய மாதிரி இல்லாத அளவுக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் நம்ம டவுன் ஆகிட்டு இருப்போம். பட் வெளியில் யார்ட்டையும் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ அந்த நம்மளோட சிஸ்டர் இன் லாட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்போம். சொன்னாலும் கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை பற்றி மைண்ட் பண்ணாமல் எனக்கு வேணும் அவ்வளவுதான், நீங்கள் இடையில அந்த கௌசிக்கு வந்தாங்கிற மாதிரி நீங்கள் வரக்கூடாது. டைரக்ட் கனெக்ஷன் தான், காடுக்கும் எனக்கும் டைரக்ட் கனெக்ஷன். நடுவில் இந்த மணி அடிக்கடி சாமியார்லாம் வரக்கூடாது. வெரி இம்பார்ட்டன்ட் திங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பேம்பரிங் பண்ணி, ஏதாவது ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேங்கிற பேரில் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி கடைசியாக என்ன ஆகிடுவாங்கன்னா ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ட்ராப்பில் நம்மளை மாட்ட வச்சுட்டு அப்படியே பறந்துடுவாங்க. பறந்து போயிட்டாங்க. ம் ராங் ப்ரொஜெக்ஷன் வித் ரிலேட்டிவ்ஸ். இதெல்லாம் செஞ்சாலும் கூட நம்ம கிடைக்கக்கூடிய கடைசி பேர் என்ன? என்ன இருந்தாலும் என் பிரதர் வந்து கரெக்டு தான், ஆனால் என்ன என்ன எங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒன்று வந்திருக்கு பாருங்க, அதான் நம்மளை தான் சொல்கிறாங்க, அதான் அது ஒன்று, அதுதான் ஒன்றும் சரியில்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு பயங்கரமாக வந்து, அதாவது நம்மக்கிட்ட வந்து அப்படியே பயங்கர அப்படியே பாசத்தோட நேசத்தோட பேசி எல்லாம் அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா ஆயினும், இந்த கை இருக்கா, ஆமாம், இந்த கை இருக்கா, ஆமாம், இது எங்கே இருக்குது, நம்ம உடம்புல இருக்குது, இந்த கை இந்த கையும் வேறையா, அது மாதிரி தான் நீங்களும் நானும். எப்பா இந்த மாதிரி உதாரணத்தை நான் கேட்டதே இல்லைடா அப்படின்னு பயங்கரமாக நம்மக்கிட்ட வந்து அப்படியே வந்து இல்லாத ஏன்னா உட்டாலக்கடி கிரிகிரிங்கிற மாதிரி எல்லா விதமான உல்ட்டாவையும் பண்ணுவாங்க. அப்படியே அங்கிட்டு போனால் எல்லாம் தலைகளாக உல்ட்டாவாக மாறிடும். அங்கே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நம்மளை பற்றி பயங்கரமாக போட்டு கொடுக்கறது, பயங்கரமான பிரச்சனைகளை வந்து பண்ணுறது. கடைசியில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது எல்லோரும் நம்மளை வித்தியாசமாக பார்க்கும்போது சில பேர் நல்லா பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க போன ஃபங்க்ஷனில், இந்த ஃபங்க்ஷனில் நம்மக்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க, முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. என்ன காரணம்னு போய் பார்த்தா தான் தெரியும். Nothing else, what is that, இந்த விஷயங்கிறது அங்கே புகஞ்சிருக்கும் ஆல்ரெடி. இப்படி வந்து பயங்கரமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இன்டைரக்டாக வந்து செய்யக்கூடிய ஆளாக இந்த நாசிஸ்ட் நாத்தனார் இருப்பார்கள். ம் Threaten with a spouse secret. உங்களுக்கு ஒரு சீக்ரெட் தெரியுமா? உங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸ் லெவல்லேருந்து இப்போ இருக்கிற அஃபயர் வரைக்கும் இருந்ததுன்னா, ஒரு வேளை அப்படி இருந்ததுன்னா அதிலிருந்து, இல்லை வேறு ஏதாவது இன்டைரக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு அது இதுன்னு என்னென்ன விஷயங்கள்லாம் வேறு ஏதாவது விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டாப் சீக்ரெட்டாக இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயத்தையும் பயங்கரமாக இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப நூப் அண்ட் கார்னர் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஸ்பௌஸ் பற்றி சொல்ல மாட்டாங்க.
சும்மா போகிற போக்கில் ஏதாவது ஒரு பொய்யா வந்து நம்மக்கிட்ட சீக்கிரட் சொல்கிறேங்கிற பேரில் ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டு போவாங்களே தவிர அவங்க அந்த சீக்கிரட்டை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதில் தான் வந்து அந்த ட்ரம் ஸ்டிக், அதை ஒரு ட்ரம் ஸ்டிக்காக வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சுட்டு அவங்க வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணுவாங்க. எஸ், டிமாண்டிங் your resources. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு இதை கொஞ்சம் கொடுத்துருங்கண்ணே, எனக்கு அதை கொஞ்சம் கொடுத்துருங்களேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்மளோட நமக்கு வந்த ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக நமக்கு வந்த மணி முதற்கொண்டு வந்து இன்டைரக்டாக வந்து அவங்க கேட்குற அளவுக்கு வந்து போவாங்க. எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அதை அதில் ஹெல்ப் பண்ணுங்க. கரெக்டாக நம்ம வர்ற நேரத்தில் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொன்னால் அந்த உலகமே அவங்கள வந்து தப்பாக பேசும். அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தி கடைசியாக அந்த ஹெல்ப்பை எப்படியாவது நம்மகிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. அதே மாதிரி நாம் நம்மளோட ஸ்பௌஸ் கூட வந்து நம்ம நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை உள்ளே வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா முடிஞ்சது சீன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எது எதெல்லாம் இங்கே இருக்கும், எது எதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போகும்னு சொல்லவே முடியாது. ரொம்ப இதாக கேட்பாங்க, ரொம்ப லிட்ரலாக வந்து கேட்டுருவாங்க, டேரெக்டாக அடிச்சிருவாங்க. அப்போ அதை கொடுக்கலன்னா நமக்கு தான் அது ரொம்ப அசிங்கமாக இருக்குங்கிறதுனால அதை நம்ம கொடுத்துருவோம். Those stuffs. Intolerance on your happiness. என்னதான் இருந்தாலும் உங்கள் நாசிஸ்ட் இல்லையா, அவங்களுக்கான குணங்கிறது கண்டிப்பாக இருக்கும்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களால உங்கள் ஸ்பௌஸ் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுல, தன்னோட சொந்த பிரதர் சந்தோஷமாக இருக்கிறதையே அவர்களால் தாங்கி கொள்ள முடியாது. கண்டிப்பாக தாங்கிக்க மாட்டாங்க. அவங்களோட ஸ்பௌஸையும் வச்சு உங்களோட ஸ்பௌஸையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. எப்பயுமே அந்த கம்பேரிசன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அவரோட ஸ்பௌஸ் வந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம அவ்வளோதான், நம்மளை அப்படியே போட்டு மட்டன் தட்டி you know அப்படியே ரோட்டில் போட்டு ஒரு நல்லா வந்து இந்த ஏன்னா அந்த ரோடு போடுற மிஷின் இருக்குல்ல, அதை வச்சு அப்படி நசுக்கிற மாதிரி நம்மளுடைய விஷயத்தை அப்படியே நசுக்கிடுவாங்க. நம்ம நம்மளுடைய ரெஸ்பெக்ட் அப்படியே நசுக்கிடுவாங்க மொத்தம் ஒட்டு மொத்தமாக. ரெஸ்பெக்டா அது எங்கே இருக்கோ, அது எத்தனை கிலோமீட்டர் கண்டு கிடக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ரெஸ்பெக்டே இல்லாத அளவுக்கு அவங்க பண்ணிடுவாங்க. That's how it is. ம் என்ன தான் பண்ணுறது? What to do? Rescue spouses, rescue spouse sorry rescue spouse from the trap. என்ன கண்டிப்பாக இந்த ட்ராப்லேருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதுங்கிறது it's very very important thing. எந்த ட்ராப்பில் முதல்ல மாட்டியிருக்காங்கிறத மேக்ஸிமம் நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயங்கிறது, ஒரு சீக்ரெட்டுங்கிறது ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கா, இல்லை அது மூலமாக அவங்க மாட்டியிருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட போய் இவங்க திருப்பி திருப்பி மாட்டுறதுக்கு என்ன காரணம்? அகைன் அண்ட் அகைன் நம்மளோட ரிசோர்ஸ்லாம் நமக்கு தெரியாமல் வந்து அவங்க ஃபினான்ஷியல் ட்ராப்பில் மாட்டி விடுறாங்களே, அதெல்லாம் இவங்களுக்கு தெ இவ இவருக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதா, இல்லை தெரியாமல் நடக்குதா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் we need to understand. Okay, Mind no communication gap. Yup, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு கம்யூனிகேஷன் கேப்பே இருக்கக்கூடாதுங்கிறதுல வந்து we need to be very clear. ஏதாவது ஒன்று அவர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, உங்களை பற்றி இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நாத்தனார் சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை அந்த நாற்று வந்து நம்பவே கூடாது. அது விஷ நாற்று, அதை நம்பக்கூடாது. பிளை வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதை வந்து நம்பவே கூடாது. நம்ம என்றைக்குமே டேரெக்டான ஓப்பனான ஒரு கம்யூனிகேஷனுங்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு சீக்கிரட்டை மறைக்கிறது போலவே இவங்க வந்து ஏதோ ஒரு சீக்ரெட் அப்படிங்கிறது நம்ம ஸ்பௌஸினுடைய சீக்ரெட்டுங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறத போலவும் ஆக்சுவலாக ஒன்றும் இருக்காது ஒரு வேளை ஏன்னா அப்படி இல்லைனாலும் கூட அவங்க அப்படியே மறைச்சி வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. ஸோ நம்மளுடைய நம்மளுடைய ஸ்பௌஸ் கிட்ட எந்த அளவுக்கு ஸ்கின் டு ஸ்கின்னாக இருக்கிறோமோ, spouse to means heart to ஹார்ட்டாக இருக்கிறோமோ, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம ஒரு கம்ஃபர்டபுளை கொடுத்து நீ என்ன வேணாலும் சொன்னாலும் I am ready to accept it, you don't worry, tell me first, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இனிமேல் எந்த விதமான ஒரு சீக்ரெட்டும் எனக்கு தெரியாத ஒரு சீக்ரெட் இருக்கக்கூடாது. ஸோ that அதை வச்சு யாரும் மிரட்டக்கூடாது. This is the best lesson. நாசிஸ்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வர்றதுக்கான காரணங்கிறது நமக்கு ஒரு பெஸ்ட் லெசனை வந்து கடவுள் நமக்கு கற்பிக்கிறாருன்னு அர்த்தம். ஓகே, டீச் பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்போ this is the best lesson. இனிமேல் நமக்கு எந்த விதமான யாரும் வந்து இந்த மாதிரி ப்ளே பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது. தயவு செய்து சொல்லுன்னு உங்களுடைய ஸ்பௌஸை வந்து பயங்கரமாக டிமாண்ட் பண்ணுங்க. ஓகே, ப்ரியர் பார்ட்டிஷன். இந்த மாதிரி ஒரு நாசிஸ்ட் மாதிரியான ஒரு நாத்தனார் இருக்கிறாங்க அப்படின்னா ப்ராபப்ளி இந்த மாதிரியான பார்ட்டிஷன் விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ராப்பர்ட்டி ஓரியன்டாக வந்து இந்த சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பிரிச்சுக்கிறது. ஈவன் உங்களுடைய மாமனார் மாமியார் ரொம்ப அப்பாவியாக இருக்கிறாங்கனாலும் கூட வேறு வழி இல்லை, அந்த விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். இல்லாட்டி அவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. Which is very very important thing. அது கண்டிப்பாக அது ஒரு விஷயங்களாக முதலே நீங்கள் வந்து ரொம்ப அது வந்து அதை கொஞ்சம் முன்னாடியே வந்து அதுக்கான இனிஷியேட்டிவ் எல்லாத்தையும் எடுங்க. அதுக்கு வேறு வழி இல்லை. That's very very important thing. So we need to understand இந்த மாதிரியான வீடியோஸ் அப்படிங்கிறது ஏதோ இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காகவோ என்ன இந்த குடும்பங்களை குலைப்பதற்கான வீடியோலாம் கிடையாது. இது it's all about the psychological orient thing. அதனால தான் சொல்கிறேன், மற்ற நாத்தனாரும் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுற நாத்தனார் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம விட்டுட்டு போகலாம். பட் நாசிஸ்ட் நாத்தனாருங்கும் பொழுது வேறு வழி இல்லை, இந்த விஷயங்களை நம்ம செஞ்சுதாகணும். To secure our property for the future, for the future of our children. ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை, செஞ்சுதான் வேறு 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 வழி இல்லைல்ல நமக்கு. That's what. Okay, counselling will be the best way. உங்களுடைய உண்மையிலே நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்மைதானா, அவங்க நாசிஸ்ட் தானா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ப்ளஸ் அவங்கள எந்த மாதிரியான இன்னும் நம்ம வந்து அதிகமாக அதில் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிஷியேட்டிவ் எடுக்கலாம் அப்படிங்கிற அனலைஸ் பண்ணுறதுக்காகவும் this is our number. You can you can easily call me, okay, for the online counselling. That's a matter. அவ்வளோதான், வேறு என்ன? Thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.